சின்ன அர்ஜுனன் சண்டையில் நான் யாரு?
ஆமா, சின்ன ஆளு. ஆ அப்படிதான்.
நான் யாரு?
நீங்க யாரு?
என்னுடைய பெயர் என்ன?
உங்க பெயர் என்ன?
என்னுடைய தாய் தந்தை யாரு?
உங்க தாய் தந்தாரு?
என்னுடைய நாடு நகரம் என்ன?
உன் நாடு நகரம் என்ன?
சொல்லட்டுமா?
சொல்லுடா டே அருப்ப கூதி சீக்கிரம்.
நான் பாரநரி தவிர இதோ மண்ணே.
டேய் என்னடா மந்த மறந்துடா.
அருமை. சரி, சம்பிரதமாக சின்ன பாலன் இதோ நானே. யாரடா இங்கே?
வருகிறேன்.
சின்ன அர்ஜுன மன்னன் இதோ நானே.
டேய் கீழே மேல ஓ மேலடா, தூரமா நின்னு அடுறா. டேய் தூரமா நின்னு அடுறா. கண்ணால பழங்காலா.
வாடா இப்படி.
ஐயோ,
சின்ன அர்ஜுன மன்னனுக்கே. என்னடா புடிங்கி புடிங்கி விட்டுட்டு இருக்கிற? என்னத்த கையில இருந்து மேல புடிங்கி புடிங்கி விட்டுட்டு இருக்கிற?
என்னை பார்த்தால் புடுங்கி விடுவது போல் தெரிகிறதா? என்னை பார்த்தால் மயரை புடுங்கி போல் தெரிகிறதா?
அது சொல்லணுமா?
பேரும் அது ஆமா ஆமா, நிறைய நாள் திமிட்டா போட்டுட்டு இருந்தாலும் உங்களுடைய பெயர் என்ன?
என்னுடைய பெயரோ சின்ன அர்ஜுன பாலனுக்கு.
உங்கள் பெயரோ? ஏ ஆமா, அரசுன்னினாவே அதே சின்னதா தான் இருக்கும். இவன் அதுலயும் சின்னதா அரசுன்னிங்கிறான்.
அரசுனியா?
ஏங்க அப்படிதான் சொன்னேன். ஏங்க நீங்க தாங்க அப்படி சொன்னீங்க, சின்ன அரசுன்னின்னு.
ஏய், சின்ன அர்ஜுனன்.
ஓ, சின்ன அர்ஜுனன்.
ஆமா.
அப்படி நீங்கள் சின்ன அர்ஜுனனாக இருந்த பொழுதிலும் உங்களை 10 மாதம் 300 நாள் 3000 தச வினாடிகள் தன் அங்கத்திலே சுமந்து ஈண்டெடுத்திருப்பார்களே ஒரு தாயார்.
அந்த மாட்டுறது இல்ல, சாக்கெட்டுக்குள்ள
அப்பேற்பட்ட தாய் தந்தைகள் யார் என்று அறிந்தீர்களா என்ன? அப்படி அதெல்லாம் கேட்கும் பொழுது இந்த பல்லன் என்னவென்றால் இந்த மத்தாளக்காரன் கட்டி திணியார் என்ன?
இன்னும் எக்கச்சக்க வேஷம் உள்ளக்குது.
3 பேரு வந்து விட்டேன்.
வா அப்படி. அப்படி சின்ன அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் கருவே உருவாகி உருவே ஒரு பிண்டமாகி பிண்டம் பிண்டம் உருவ பிண்டம் உண்மைதான்.
சின்ன அர்ஜுனனாக இருந்தாலும் கருவை உருவாகி அந்த உருவை புண்டையாகி ஓ பிண்டம் பிண்டமாகி அந்த புண்டையே ஒரு சரீரமாகி
அந்த பிண்டமே ஒரு சரீரமாகி பிண்டமடா
பிண்டம் அதை தாங்க நானும் சொன்னேன். புண்டமே ஒரு சரீரமாகி
10 கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
அந்த ஓய் அடே கேனக்கூதிய
ஏய், என்னிடத்தில் இந்த கே என்பதும் ஊ என்பதும் இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் என்னிடத்துல பேசக்கூடாது.
சரி. டேய் ஏண்டா நீ அவ்வளவு பெரிய கழட்டியா? ஏண்டா இருக்கிறது ஒரு அவுண்டு பையன், உனக்கு என்ன வயசு இருந்தா என்ன ஒரு 7-8 இருக்குமா?
7 8
ஏடா ஒரு 7-8 வயசு இருக்குமாடா உனக்கு?
27.
இப்ப இல்ல, காலங்காலத்துல. ஆஹா, உடனே மிஞ்சி மிஞ்சி போனா டேய் 2 சிலிண்டர் நிக்க வச்சா அதுலயும் ஒரு அடி கம்மியா தான் இருப்ப.
எத்தனை வாடா போடா போட்டு இருக்கிறாரே.
டேய் நீ சின்ன பையன், நீ சுண்ணி பையன்டா.
சின்ன பையன் சாட்டை எடுக்கூடாதுன்னு பாக்குறேன்.
நான் பெரிய மனுஷன். டேய் நான் பெரிய மனுஷன், நீ சுண்ணி பையன்.
என்ன பெரிய மனுஷன்?
பின்ன என்னை பார்த்தா சில்லறை புண்டை மாதிரி தெரிகிறதா?
அப்ப இவனை அடிக்கிறதுல தப்பே இல்லை, கீழே தான் அடிப்பேன்.
ஆஹா, வேண்டாம்.
அப்ப கம்முன்னு தான் இருக்கணும். அப்படி சின்ன அர்ஜுன மன்னனாக இருந்தாலும் உண்மைதான்.
சின்ன அர்ஜுன மன்னனாக இருந்த பொழுதிலும்
அம்மா மந்திரி, இதோ என் தாய் தந்தை யாரு, அவர்கள் எப்பேற்பட்டவர்கள்?
மந்திரி, ஓ உன் அம்மா
என் தாய் எங்க அம்மா யார் தெரியுமா?
இப்பேற்பட்டவன் தாய் அம்மா அம்மா அவள் யார்? அவளை கண்ணில் கண்டால் அவள் கசகசா கசகசா என்று அவளை கசக்கி பிழிந்து விடுவேன்.
அது உன்னால முடியாது.
ஏனப்பா?
என் தாய் யார் தெரியுமா?
யாரப்பா?
நண்ப என்னை ஈன்றெடுத்த தந்தை யாரு? மாதவா
ஓஹோ, ஆ ஒரு கருப்பு கண்ணாடி கொடு.
மாதவா, என் தாயாரி கலந்தாரி மாதவா மாதவா.
ஓஹோ, ஏ அழிச்சு கிழிச்சு விடாத, நீ தான் மூட்டை கட்டி எடுத்துட்டு வரணும். அதை மேடாவே வைக்கணும் அந்த வெள்ளை பண்ணின.
நண்ப என்ன கையுட ஈன்றெடுத்த
ஏய் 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 நோப்பா என்ன கொண்ட பூவை பிச்சுட்டு நிக்கிற? கொண்ட பூவை என்ன கொண்டையாட்ட பிச்சுட்டு நிக்கிற?
மாதவைய தாயாரி கலந்தாரி மாதவா நண்பையன் ஆசையுடன் மாதவா பெற்றெடுத்தார். மாதவைய தாயாரி நண்பா கலந்தாரி நண்பா தாயாரி கலந்தாரி.
யாருது? ஏது? என்கிட்ட ஓல்
என் தாயார் யாரு?
யாரு?
என் தாயாரோ கலந்தாரி.
கலந்தாரி.
உண்மைதான்
ஆகட்டும். அப்படி இருந்தாலும் உங்களை ஈண்டெடுத்த உங்கள் தந்தையார் யார்? உங்கள் தாயை மனம் முடித்திருப்பாரு.
உண்மைதான்.
உன் தந்தையார் யாருங்க?
என் தந்தையார் யார் தெரியுமா?
யாரப்பா?
என் தந்தையாரோ புலேந்திரன்.
ஓ, புலேந்திரன்.
ஆமா.
ஓ, எவ்வளவு நேரம் ஏந்துவார் புடலை?
என்ன கொஞ்சம் நீர் வாங்குடு.
ஏன் நான் பேசுவது உனக்கு கெட்ட வார்த்தை போல் தோன்றுகிறதா?
டேய், என்னுடைய தந்தையாரோ புலேந்திர மாமன்னன்.
ஓ ஓ, புலேந்திரன்.
உண்மைதான்.
ஓஹோ, கலந்தாரி.
என் தாயாரு கலந்தாரி.
கலந்தாரிக்கும் கலந்தாரிக்கும் புலேந்திரனுக்கும் மகனாக பிறந்த நீங்கள் இப்பொழுது எங்க இருக்கிறீர்?
உண்மைதான். பிறந்தால்
என்ன செய்து கொண்டிருக்கிறீர்?
கேட்டாயே ஒரு கேள்வி.
ஏண்டா கேன புண்டனா?
அப்படி வேற கேட்கலான்னு இருக்கிற அத்தை கேட்டே அப்படியே
பின்ன என்னவென்று கேட்டேன்?
அதை நினைத்தார் மாதவா
அதை நினைத்தால் ஐயோ பாவம் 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 பாவம். ஐயோ,
நண்பா என் தாயாரே, ஐயோ நான் பார்த்ததுண்டு.
கரி கரி ஐயோ பாவம், என்னப்பா ஆச்சு?
நாராயண சிவனா என்னை எழுதுனே ஈசனே.
ஓஹோ,
ஐயோ என் தந்தை முகம் ஐயோ நான் பார்த்ததில்லை.
பாவம் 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 பாவம். அழாதீங்க அழாதீங்க, அழுவாதீங்க.
எப்படிண்ணா முன்னையிலேருந்து எடுத்துட்டீங்க எல்லாத்தையுமே?
ஐயோ ஐயோ நான் பிறந்த நாள் முதல
ஃபஸ்ட்டு யூடியூப்பில் வரும். யூடியூப்பில் வந்தாச்சு அப்புறம் வேதா சேனல் பார்க்கலாம்.
ஐயோ பாவம், என்ன சொல்றீங்க?
ஐயோ என் தந்தையாரே நான் பார்த்ததில்லை.
உங்க அப்பாவை நீங்க பார்த்ததே இல்லையா? ஐயோ பாவம்,
ஐயோ நான் என்ன பாவம் மாதவ செய்ததாட.
ஐயோ பாவம், பாவமா இருக்குது. பையன் ரொம்ப கதறி அழுகுறான்.
ஐயோ என் தந்தை முகம் நான் பார்த்ததில்லை.
ஏடா கண்ணு தனுசு, என்னன்னே தெரியலடா. பையன் வந்ததுல இருந்து அப்படியே கதுக்கு கதுக்குன்னு கண்ணு தண்ணி விட்டுட்டு அழுவுறான்டா. வந்து நீயாவது என்னடான்னு கேளுடா, பாவமா இருக்குதுடா. என்னால பக்கத்துல நின்று அவன் கதுக்கு கதுக்குன்னு கண்ணு தண்ணி விடுறத பார்த்து சகிக்க முடியல. எனக்கே கண்ணு தண்ணி வர மாதிரி இருக்குது.
அழுவாத, சரி பண்ணிக்கலாம். பிறந்த நாள் முதலாக இன்று நாள் வரை என் தாயார பார்த்ததுண்டு, என் தந்தை முகமே நான் பார்த்ததில்லையடா.
பிறந்த நாள் முதலாக இன்று நாள் வரை சரி, உங்கள் தாயாரை பார்த்ததுண்டு தந்தையாரை பார்த்ததில்லை என்று சொல்கிறீரே, காரணம் என்ன காரணத்தினால் நீங்கள் இப்படி பார்க்காமல் எங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்?
உண்மைதான். இதோ என் வளர்ப்பு தந்தைன்னு கூட சொல்லலாம்.
ஓஹோ
இதோ டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆள பிறந்த என் தாத்தாவாகப்பட்ட டெல்லி அஸ்தினாபுரத்தை ஆள பிறந்த துரியோதன மன்னன் என்னை எடுத்து வளர்த்தினார்.
ஓஹோ, ஆள பிறந்த ஓஹோ, துரியோதன மாமன்னங்கிட்ட வளர்ந்துட்டு இருக்கிறீங்க.
என்னுடைய பாட்டமார்கள் 101 பேருமே என்னை செல்ல பிள்ளையாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஓஹோ, அப்படியா? செல்ல பிள்ளைகளா வளர்த்துக்கிறாங்களா?
உண்மைதான்.
அப்படி என்றாலும் இருந்தாலும்
அப்படியாக இருந்தாலும் நீ ஓடோடி வந்த விஷயம் யாது? என்ன காரணம்?
நான் எதுக்கு ஓடி வந்தேன்னு தெரியுமா?
எதற்காக, என்ன காரணம்?
உங்க சின்ன பாட்டிக்கிறாங்களே, சின்ன பாட்டி உனக்கு ரொம்ப பிடிக்குமே அந்த திருவேணி.
ஆமா, எங்க பாட்டி திருமணி மாது, என் சின்ன பாட்டி.
ஆமா, அந்த உன் சின்ன பாட்டி, அந்த சின்ன பாட்டிக்கிறாளே சின்ன பாட்டி, அந்த திருடனி மாது, திருடி மாது,
ஐயோ, என்னடா ஆச்சு? டேய், என்ன ஆச்சு? திருடமாத என்னுடைய பாட்டிக்கு என்னடா ஆச்சு?
அந்த திருவேணி மாதுக்கிறாங்களே,
ஆமா, ஐயோ, என்ன ஆச்சு? அழுவாத சொல்லு.
உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
தாயேலி, என் பாட்டி என்ன கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எல்லாரும் கூப்பிட்டு கையோட கூட்டிட்டு வர சொன்னாங்க.
கையில புடிச்சா கூட்டிட்டு வர சொன்னாங்க.
ஆமா, கையில புடிச்சு கூட்டிட்டு வர சொன்னாங்க. புடிங்கிட்டு தான் காசை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போனோம்.
போலாமா?
ஆறாக இருந்தாலும்
புடி.
Hello hello.